அனைவருக்கும் வணக்கம். KarpathuIAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி இன்று தினமணி பேப்பர் மட்டும் இல்லாமல் சில எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பேப்பர்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம், செய்தித்தாட்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து தினமணி, ஹிந்து தமிழ்லையும் ஒரு சில தகவல், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தினத்தந்தி அதுலேயும் வந்து ஒரு சில தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பேப்பரையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். மேபி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு த ஹிந்து இங்கிலீஷ் இருந்தாலும் வந்து உங்களோட ஆட் ஆன் ஆகும் இந்த பத்திரிகை இதில். ஓகே, ஸோ ஒரே தளம், ஒரே யூடியூப் சேனல், எல்லா பேப்பருமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு நிறைய வர வரத்தான் வந்து நான் இது இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் KarpathuIASல நிறைய வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சில வீடியோஸ் கொடுங்க, அந்த வீடியோஸ் கொடுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது எல்லா வீடியோவுமே நான் கொடுப்பேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
KarpathuIAS தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தினமணியில் நான் வந்து இந்த செய்தி ஏற்கனவே நிறைய இதில் கொடுத்துருந்தாங்க. அதாவது மூத்த தமிழ் அறிஞர் சிலம்பொலி செல்லப்பன் இவர் வந்து மறைஞ்சு போயிருக்காரு, மறைந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி நிறைய இடத்துல வந்து தகவல், அதாவது எல்லா பேப்பர்லையுமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் தினமணியில தான் வந்து ஃபஸ்ட்டு இடத்துலையே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதாவது ஃபஸ்ட்டு பேப்பர்லேயே கொடுத்துருக்காங்க. மொதல் தினமணி திறந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து எடுத்த உடனே ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோடைய விளம்பரம் இருக்குது பெருசாக, முன்னாடி பின்னாடி அப்படின்ட்டு, first page and last page. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பேஜில் இந்த மெயின் பேஜில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செய்தி. ஸோ இந்த செய்தி ரொம்ப முக்கியம், நான் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. ஸோ மூத்த தமிழறிஞர் சிலம்பொலி செல்லப்பன், இவருக்கு சிலம்பொலி என்னும் பட்டத்தை யார் வழங்கினார்? கொஸ்டின் கேட்கலாம். சிலம்பொலி செல்லப்பன், சமீபத்தில் மறைந்த சிலம்பொலி செல்லப்பனுக்கு சிலம்பொலி என்னும் பட்டத்தை வழங்கியது யார்? இந்த கொஸ்டின் குரூப் 2ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குரூப் 2, குரூப் 2A, group 4ல கண்டிப்பாக தமிழ் சம்பந்தமாக current affairs இல் இந்த கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகே, ஸோ கவனமாக பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து இறந்து போயிருக்காரு. ஸோ நம்மளை விட்டு மறைந்து போயிருக்காரு. ஸோ இவருக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா 91 வயது வந்து 91 வயசு இவருக்கு ஆகுது. 91 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை எல்லா மேடையிலையுமே இவர் கலந்துக்கிற நிறைய மேடையில வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்லியிருக்காரு, அதை பற்றி ஆய்வும் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா, ஸோ அதுதான் முக்கியமானது. சிலப்பதிகாரத்தின் புகழை பரப்பி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் இந்த சிலம்பொலி செல்லப்பன். இவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் சிவியாம்பாளையம் கிராமத்தில் வந்து 1928 செப்டம்பர் 24 அன்னைக்கு பிறந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிபுரம் இலக்கிய மன்றத்தில் தான் வந்து மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1953 சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு சொல்லின் செல்வர் திரு ராப்பி சேதுபிள்ளை, ஓகேங்களா, இங்க இருக்கா சொல்லின் செல்வர் திரு ராப்பி சேதுபிள்ளை அவர்கள் இவருக்கு சிலம்பொலின்னு பேர் வச்சிருக்காரு. சு செல்லப்பன் ஆற்றிய உரையை கேட்ட சொல்லின் செல்வர் ராப்பி சேதுபிள்ளை. ஸோ சொல்லின் செல்வர்னா யாருன்னு ஒரு கொஸ்டின் இங்கேருந்தே உங்களுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் அகைன் வந்து சொல்கிறேன். சொல்லின் செல்வர் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து இவருக்கு சிலம்பொலி அப்படின்னு பெயர் பட்டத்தை வந்து கொடுத்துருக்காரு. சிலம்பொலிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் பற்றி முழுமையான ஆய்வு செய்து சிலம்பொலி அப்படின்னு இவர் பட்டம் கொடுத்ததுனால சிலம்பொலி அப்படின்னே வந்து தலைப்பில் 1975 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூலை வெளியிட்டிருக்காரு. ஸோ கொஸ்டின் கேட்கலாம், சிலம்பொலி என்னும் நூலை என்னும் தலைப்பில் ஆய்வு நூலை வெளியிட்டது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பட்டம் வாங்கியிருக்காரு இவர். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க. சென்னையில் நடைபெற்ற இரண்டாம் உலக தமிழ் மாநாடு. ஸோ உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், எந்தெந்த மாநாடு எங்கெங்க நடந்துச்சு அப்படின்ட்டு. சென்னையில் ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு நடந்திருக்கு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நடந்திருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ்குள்ளே போயிடலாம். இந்த பாக்ஸ்குள்ளே பார்க்கும்போது சங்க இலக்கியத்தேன் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சொற்பொழிவுல வந்து நிறைய வாங்கியிருக்காரு. அதில் வந்து சில நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. அந்த நூல்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். சங்க இலக்கிய தேன், பாரதிதாசன் ஓர் உலக கவிஞர், இலக்கிய சிந்தனைகள், பெருங்குணத்து கண்ணகி, செம்மொழி தமிழ், அகப்பொருள் களஞ்சியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இலக்கிய நூல்களை வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில சங்க இலக்கியம், சீவக சிந்தாமணி, ராவண காவியம், பாரதிதாசன் கவிதைகள், சீரா புராணம், ராஜநாயகம், தேம்பாவணி, பேரறிஞர் அண்ணாவின் சிறப்புகள் ஆகிய தலைப்பில் வந்து நிறைய சொற்பொழிவாற்றியிருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம். ஓகே, ஸோ ஏன்னா அவ்வளோ ஞானம் இருந்தால் தான் சொற்பொழிவெல்லாம் ஆற்ற முடியும். மணிமேகலை மற்றும் வந்து இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த பெருங்காதைகள் மற்றும் சிற்றிலக்கியங்கள் சம்பந்தமாகவும் வந்து உரையாற்றியிருக்காரு. சொல்லப்போனால் வந்து 1000க்கும் மேற்பட்ட ஆய்வு அணித்துறைகளை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி மிக பெரும் சாதனையும் படிச்சிருக்காரு இவர். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் மறைந்ததற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்திருக்கான்னு பார்க்கலாம். அதில் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டா, தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யாருன்னு கொஸ்டின் கேட்டா க பாண்டியராஜன், க பாண்டியராஜன் அவர்கள். ஸோ அதை தாண்டி வந்து சில துணைவேந்தர்கள் பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த இடத்துல வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம துணைவேந்தர் வந்து எப்போ வேணாலும் மாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துக்கலாம், இப்போ வேணாம். சரி, இதுக்கு இவருக்கு வந்து சில பட்டங்களும் விருதுகளும் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். சிலம்பொலி யார் கொடுத்தாலும் தெரியும், திரு ராப்பி சேதுபிள்ளை, அதாவது சொல்லின் செல்வர் அவர்கள். செந்தமிழ் அருவி, செந்தமிழ் களஞ்சியம், குரல் நெறி காவலர். ஸோ கொஸ்டின் இப்படி கேட்கலாம், குரல் நெறி காவலர் யார் அப்படின்னு கேட்கலாம். கம்பர், கபிலர், சிலம்பொலி செல்லப்பன், ராப்பி சேதுபிள்ளை, இதுல யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? தமிழ் நல காவலர், இந்த உள்ளிட்ட பட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல பாவேந்தர் விருது, கம்பர் விருது, கலைஞர் விருது, தமிழ் வாகை செம்மல் விருது, தமிழ் சான்றோர் விருது உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட விருதுகளை இவர் வாங்கியிருக்காரு. 22 வயசுல பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தமிழ் அறிஞர்னு தான் சொல்லணும். என்னை கேட்டால் வந்து இன்னொரு தமிழ் தாத்தானே சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சிறப்பு இருக்கு. இவர் கிட்டத்தட்ட 22 வயசுல வந்து தொடங்கிய இவருடைய தமிழ் பணி 91 வயசுல வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? 91 வயசு வரைக்குமே இவர் பண்ணியிருக்காரு. 91 வயசுல இவர் இறந்திருக்காரு. ஏப்ரல் 6ஆம் தேதி நேற்று இவர் இந்த மண்ணை விட்டு மறைஞ்சு போயிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் இருந்துச்சு. ஸோ அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பணபலம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. தேர்தல் கமிஷன் வந்து முதல்ல இவரை தடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன கார்ட்டூன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நேற்று பார்த்தோம் இந்த F-16 ரக பற்றி ஒன்று பார்த்தோம். ஸோ அதே சம்மந்தமாக தான் இங்கே கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் புதுசாக இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் பற்றி ஒரு விவகாரம் பற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸாமுக்கு எந்த விதத்துலேயும் வந்து இது தேவையில்லை. அதன் பிறகு எல்லாமே அரசியல் தான். எலெக்ஷன்னால் வந்து முழுவதுமாக அரசியல் தான் வந்து இங்கே பேசியிருக்காங்க. GST முழுமையாக மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா வந்து ப. சிதம்பரம். வேடிக்கையானதே அதான். ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் வந்து கொண்டு வர்றதுக்காக முழு முயற்சியில் ஈடுபட்டார். கடைசியில் ஆட்சி முடிஞ்சிருச்சு, கொண்டு வர முடியலை, ஆட்சி மாற்றம் இருந்தாலும் GST வந்துருச்சு. அவரோட கனவு GST வந்துருச்சு, சிதம்பரத்தின் கனவு. சரி, அடுத்தது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் பெயர் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு இங்கே கொடுத்துருப்பாங்க கடைசியாக. ஓகேங்களா?
சென்ட்ரல் அருகே தேர்தல் பிரச்சாரம் நம்மளாம் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையமானது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம் வருது. ஓகேங்களா, நல்ல ஃபுல் நேம் பாருங்கள், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சு வரப்போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் துறை வந்து விளக்கம் கேட்டிருக்கு. இந்திய ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் விதிமுறை அமலில் இருக்கும்போது இப்படி எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸோ அதை பற்றின சில தகவல் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிகளுக்கு இப்போ சமீபத்தில் இந்த தமிழக அரசு பள்ளிகளில் வந்து இந்த ஓபி ஆசிரியர், தையல் பயிற்சி ஆசிரியர், இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து இந்த அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வில் வந்து பங்கேற்ற 80 பேரில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இருக்குது. ஓகேங்களா, 20% இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும் தமிழில் படித்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறோமோ இல்லையோ இது தெரிஞ்சுக்கணும். இந்த தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு இல்லைன்னு நான் ஏற்கனவே பாலிட்டி கிளாஸில் சொல்லியிருப்பேன். காவலர்களுக்கும் இராணுவத்தினருக்கும் அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கு இல்லை. சில அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கு இல்லை. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஓட்டு போடுறது. ஓகே, ஸோ அது சம்மந்தமாக வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ தபால் ஓட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் தபால் ஓட்டுன்னு சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து காவல்துறையில் வந்து பணியாற்றும் ஊழியர்கள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் அந்தந்த மாவட்ட காவல் தலைமையகங்களில் வந்து வாக்களிக்க ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்களாம். ஸோ இதன் அடிப்படையில் பிற உயர் அதிகாரிகள் தங்களே அதாவது வந்து தபால் ஓட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டுருவாங்க. ஓகேங்களா, இங்கே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பிற துறைகளில் இல்லாத புதிய வகை ஏற்பாடு வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. சென்ற தேர்தலில் வந்து இதே முறை வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. வாக்களிக்க அனுமதிக்காம வந்து வெற்று தபால், நல்லா பாருங்க, வெற்று தபால் வாக்கு படிவங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காவலர்களிடம் கையெழுத்து மட்டுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உயரதிகாரிகள் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிவங்களில் வந்து யாருக்கு வந்து வாக்களிக்கணுமோ அதுக்கு வந்து டிக் போட்டுருவாங்களாம். ஓகேங்களா, ஸோ அந்த வாக்கு பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போய் வச்சிருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேவையில்லாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரி இந்த பிரச்சனையில் வந்து உடனடியாக தலையிட்டு மாவட்ட காவல் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டை சேர்க்கும் முறையை வந்து கைவிட செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் மற்ற அரசு பணியாளர்களைப் போலவே வந்து வாக்களிக்கவும் வந்து காவலர்களுக்கு தாம் விரும்பும் வேட்பாளருக்கு வாக்களிக்கும் உரிமையை உறுதிப்படுத்தவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளை பாதுகாக்கிற போலீஸ்காரர்களுக்கு அவர்கள் நினைத்த அவர்கள் விரும்பிய யார் வந்து கேண்டிடேட்டோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கான உரிமையை வந்து வாங்கி தரணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கொடுமை. சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இது கொஞ்சம் முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ குடிமை பணி தேர்வு, அதாவது யூபிஎஸ்சியில் வந்து தமிழக தேர்ச்சி விகிதம் வந்து குறைஞ்சிருக்கான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 பேர் வந்து தமிழகத்திலேருந்து ஆல்ரெடி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்ச்சி விகிதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 பேர்னு வச்சுக்கலாம். ஓகே, நேர்முக தேர்வுக்கு வந்து தேர்ச்சி பெற்றதில் வந்து 1994 பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். 1994 பேரில் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் 120 பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. ஆனால் வந்து இறுதியாக வந்து 39 பேர் மட்டும்தான் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, இது ஒரு இன்ஃபர்மேஷன்னால நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு இங்கே பாருங்க, இந்த இதில் இஸ்ரோவுடனான ஒத்துழைப்பு தொடரும், நாசா வந்து மீண்டும் ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து ஒரு செயற்கைக்கோள் அழிப்பு ஏவுகணை சோதனை வந்து பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா, அது வந்து அதுவும் வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு. அப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு லைவ்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் சொன்னதும் வந்து ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. ஓகேங்களா, ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் சக்தி, ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தா அது பண்ணதுனால வந்து நாசா வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அமெரிக்காவுடைய விண்வெளி ஆய்வு மையமான நாசா வந்து இந்த இஸ்ரோவுடனான ஒத்துழைப்பு தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து அதனுடைய தலைவர் வந்து யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம். நம்மளுடைய இஸ்ரோவுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா கே சிவன் அவர்களுக்கு வந்து நாசாவுடைய நிர்வாக அதிகாரி ஜேம்ஸ் பிரைடன்ஸ்டைன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிற கடிதத்தில் வந்து மனிதர்களை வந்து விண்வெளிக்கு அனுப்புவதற்காக நாசா இஸ்ரோ ஒத்துழைப்பு திட்டத்தை ரத்து செய்வதாக வந்து அண்மையில் தங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட், அந்த மன்னிக்கணும் பார்லிமெண்ட் இல்லைங்க, அங்கே செனட் சபை சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அவர்கள் வந்து சொன்னதன் அடிப்படையில் இஸ்ரோவுடனான கூட்டுறவின் அங்கமான கோள் அறிவியல் ஆய்வு ஒத்துழைப்பு திட்டம், அமெரிக்க இந்திய புவி அறிவியல் ஒத்துழைப்பு திட்டம், சூரிய ஆய்வு ஒத்துழைப்பு திட்டம் ஆகியவற்றுடன் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான நாசா இஸ்ரோ கூட்டு ஒத்துழைப்பு திட்டமும் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் மாளிகையின் வழிகாட்டுதலின்படி இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான். ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு புதுசாக வந்து நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ணது ஏற்கனவே வந்து அமெரிக்காவும் பண்ணியிருக்கு, சில நாடுகளும் வந்து விண்வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளை வந்து இன்னொரு செயற்கைக்கோளை அழிக்கும் விதமாகவோ இல்லைனா வந்து செயற்கைக்கோளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் ஏதாவது கற்கள் பக்கத்தில் வந்துட்டாலோ அதை அழிக்கும் விதமாகவோ வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம இந்தியா பண்ண உடனே வந்து இவங்களுக்கு பொறுக்கலை. ஸோ இருந்தாலும் வந்து அந்த அதிபர் மாளிகை சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெனிசுலா அதிபர் தொடர்ந்து நெருக்கடின்னு ஒரு ஆர்டிக்கல். ஸோ இது என்ன அப்படின்னா வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இல்லைனா வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம். அது என்னென்ன அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற அதிபர் யார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இருக்கிற அதிபர் இந்த படத்தில் இருக்காருல்ல, இவர் தான் நிக்கோலஸ் மடுரோ. நிக்கோலஸ் மடுரோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெருக்கடி வந்திருக்கு. அமெரிக்கா மற்றும் சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்குற இன்னொருத்தர் இருக்காரு, அவர் தான் அந்த இவர். ஓகேங்களா? ஸோ குவாய்டோன்னு சொல்லுவாங்க, ஜுவான் குவாய்டோ. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த நகரத்தில் வெனிசுலாவுடைய கராகஸ் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இவர் தான் வந்து அதிபராக வர வேண்டியது, ஏதோ ஒன்று பண்ணி இவர் வந்துட்டாராம். இவருக்கு நிக்கோலஸ் மடுரோவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறது யார் அப்படின்னா வந்து ரஷ்யா. இவருக்கு ஆதரவு கொடுக்கறது வந்து அமெரிக்கா. ஓகே, ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, இங்கே வந்து அதை பற்றி கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படி நம்ம இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாலத்தீவுலேயும் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது, நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் இதற்கான அதிபர் யார் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் மால்டீவ் வந்து தெரிஞ்சுக்கோங்க, மால்டீவ் பற்றியும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா வந்து இந்த கொஸ்டின் உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்தியா புல்ஸ் இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஹவுசிங் ஃபைனான்ஸ் செய்கிற இந்தியா புல்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விலாஸ் பேங்கை வந்து சேர்க்குறாங்க. ஓகேங்களா? ரெண்டுமே மெர்ஜ் ஆகுது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, எந்த நிறுவனத்துடன் எந்த வங்கி இணைந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். லக்ஷ்மி விலாஸ் வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா புல்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா உடன் இணைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வங்கியுடைய இயக்குனர் குழு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் சார்பில் 2 நியமன உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதனுடைய ஷேரிங் இதெல்லாம் ஷேர் சம்மந்தமாலாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி விலாஸோடைய வங்கியோட வந்து 100 பங்குகளும், அதே சமயத்தில் வந்து IBH அதாவது இந்தியா புல்ஸ் ஹவுசிங் IBH பங்கு வந்து 14 பங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா என்ற விதத்தில் வந்து இணைப்பு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்கனாமிக்ஸில் வந்து கொஸ்டின் கேட்கலாம், ஏதாவது கேட்டால் இந்த பேங்க் சம்மந்தமாக ஏதாவது கொஸ்டின் கேட்டால் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2030க்குள்ளே வந்து இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு என்னன்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஐபிஎல் சம்மந்தமாக தான் எல்லாமே இருக்குது. ஐபிஎல் சம்மந்தமாக தான் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இங்கே கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இலக்கோட, அதாவது நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினச்சிட்டே வந்து இருந்திருக்காரு. கடைசியில் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஓகேங்களா? ஸோ அதுதான், அதை பற்றி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் கொல்கத்தா பெங்களூர் ரெண்டும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் போயிருக்கு போல். ஐபிஎல் பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது, இருந்தாலும் இங்கே இதில் படித்து பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய இலக்குகளை வந்து, அதாவது 20 பந்துகளில் வந்து 68 ரன் வந்து எடுக்கணும். அது ரொம்ப ஹிமாலயன் ஸ்கோர் தான். ஓகேங்க. ஸோ இதை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு பந்து வரும்போது கூட நான் ஜெயிச்சிருவேன், நான் கண்டிப்பாக பெரிய ஸ்கோர் பிடிக்கணும் பிடிக்கணும்னு நினச்சிட்டே வந்து பண்ணியிருக்காராம். அதனால் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. எனது பலத்தை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரசசல் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் பேர் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பேசிக்காக வந்து எனக்கு கிரிக்கெட்டில் அவ்வளோவா வந்து இல்லை. உலகக்கோப்பை எப்போ ஐபிஎல் வந்துச்சோ அப்போவே வந்து கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய இது போயிடுச்சு, சூதாகத்தான் இருக்குது தவிர்த்து ஒரு இந்தியா அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால் ஒரு விளையாட்டை தான் பார்க்கணும், ரைட்டு தான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ கடைசி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விளம்பரம், வேறு எதுவுமே இல்லை. இந்த பேப்பர் த ஹிந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பெண்கள் மோட்டார் சைக்கிள் பேரணி இது எதற்கானதுன்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அது என்னென்னா, இப்போ தமிழ் புத்தாண்டு எப்போன்னு உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் ஏப்ரல் 6ஆம் தேதி யுகாதி, அதுவும் நம்ம வந்து தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசும் மக்கள் கொண்டாடினாங்க. இது பார்த்தீங்கன்னா மராட்டியாவுடைய மராட்டி நியூ இயர், ஓகேங்களா, புத்தாண்டு, அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் என்னென்னா குடி பத்வா. நான் கீழே எழுதியிருக்கேன் குடி பத்வா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தினத்தந்தியில் மொதல் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் முறைகள் பற்றி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அமெரிக்காவில் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் விண்வெளி வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணுறதுக்கு பற்றி கொடுத்துருக்காங்க. 1997ஆம் ஆண்டில் வந்து அமெரிக்காவில் நடந்த இந்த மாகாண டெக்ஸஸ் மாகாணம் பற்றி ஒன்று கொடுத்துருந்தாங்க. பிரேசில் நாட்டில் வந்து 16 வயசுல இருக்கிறவங்களே வந்து ஓட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில கண்ட்ரியில், சிலி கண்ட்ரி நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தனியாகவோ பெண்கள் தனியாகவோ வந்து வாக்கு போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தகவல் எல்லாமே நான் தனியாகவே வந்து ஒரு வீடியோவை பண்ணுறேன், ஏன்னா அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ இந்த இன்னைக்கு current affairs இதோட முடியுது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.